அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் அடியார்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, சான்றோர் கூற்றுகளுடைய தொடரில் உங்களை சந்திப்பதில் அல்லாஹுவிற்கு நன்றி செலுத்துகிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் உங்களுக்கு அருள்வளம் புரிவானாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, அப்துல்லாஹ் இப்னுல் முபாரக் ரஹிமஹுல்லா கூறுகிறார்கள், ருப்ப அமலின் ஸகீரின் துஅல்லிமுஹு அந்நியது வருப்ப அமலின் கபீரின் துஸகிருஹு அந்நியது. இமாம் சொல்கிறார்கள், எத்தனையோ சிறிய காரியங்களை நீயத், அந்த காரியத்தை செய்யும் போது மன மனிதன் மனதிலே நினைக்கக்கூடிய அந்த எண்ணமானது அந்த சிறிய காரியத்தை ஒரு மகத்தான பெரிய காரியமாக ஆக்கிவிடுகிறது. எத்தனையோ பெரிய காரியங்கள், பெரிய சாதனைகள், ஆனால் அவற்றை செய்யும் போது மனிதன் என்ன எண்ணத்தை உள்ளத்திலே வைத்திருக்கிறானோ அந்த எண்ணமானது அந்த காரியத்தை, அந்த சாதனையை சிறுமைப்படுத்தி விடுகிறது. அதாவது சிறிய காரியம் நீயத்தினால் பெரிய காரியமாக ஆகிவிடுகிறது, பெரிய காரியம் நீயத்தினால் சிறிய காரியமாக ஆகிவிடுகிறது என்று இப்னுல் முபாரக் ரஹிமஹுல்லா நமக்கு நீயத்துடைய முக்கியத்துவத்தையும் நீயத்துடைய விபரீதத்தையும், நீயத் என்பது எந்த அளவு ஆழமான தாக்கத்தை, மாற்றத்தை ஏற்படுத்தும் என்பதையும் இந்த கூற்றிலே நமக்கு புரிய வைக்கிறார்கள். இதை நாம் எப்படி விளங்குவது? கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, ஒரு மனிதன் ஒரு உயர்ந்த சிறந்த நன்மைகளை கொண்டு வாக்களிக்கப்பட்ட ஒரு நல்ல காரியத்தை செய்கிறான். உதாரணமாக ஒரு மஸ்ஜிதை கட்டுகிறான், அல்லது ஒரு மதரசாவை கட்டுகிறான், அல்லது சில ஏழைகளுக்கு அவன் உதவுகிறான். இப்படியாக பல சமூக நற்காரியங்களை அவன் செய்கிறான். அவற்றை செய்யும் போது அவனுடைய மனதுடைய எண்ணம் எப்படி இருக்கிறது, அவனுடைய எதிர்பார்ப்பு எப்படி இருக்கிறது, இந்த காரியத்தை அவன் யாருக்காக செய்கிறான், எதற்காக செய்கிறான்? இது ஒரு பெரிய காரியம், மிக மகத்தான ஒரு காரியம். ஆனால் அவன் பெயருக்காக, புகழுக்காக, இந்த உலகத்திலே தான் பிரபலமடைய வேண்டும் என்பதற்காக செய்வானே ஆனால் அது அல்லாஹுவிடத்திலே ஒரு அற்பமான ஒரு மிகச்சிறிய ஒரு செயலாக, அதாவது அவமானமான ஒரு செயலாக ஆகிவிடுகிறது. மறுமையில் இந்த தவறான எண்ணத்தின் காரணமாக அவன் அல்லாஹுவிடத்திலே அவமானம் அடைவான், கேவலப்படுவான். அவன் செய்த செயல் நல்ல செயலாக இருந்தாலும் சரி. அதுபோன்று ஒரு செயல் சின்ன செயல்தான், அதை அவன் ஒரு பெரிதாக மதித்திருக்க மாட்டான். ஆனால் அதை செய்யும் போது அவனுடைய உள்ளத்தில் இருந்த அந்த எண்ணம், அந்த உள்ளத்தில் இருந்த அந்த துடிப்பு, அது அல்லாஹுவிற்கு பிரியமானதாக இருக்குமே ஆனால் அல்லாஹு தஆலா அந்த ஒரு சிறிய காரியத்தை இவனுடைய சொர்க்கத்திற்குரிய காரணமாக, சொர்க்கத்திற்குரிய விலையாக ஆக்கிவிடுகின்றான். எப்படி அந்த இஸ்ரவேலர்களுடைய ஒரு பெண்ணோ அல்லது ஒரு ஆணோ, அவர்களிடத்திலே பெரிய வணக்க வழிபாடு இல்லை, அவர்கள் பெரிய இறைநேசர்களாக இருக்கவில்லை. ஆனால் ஒரு நாய்க்கு தண்ணீர் கொடுத்த போது, தாகத்திலே தவித்துக் கொண்டிருந்த, சிரமப்பட்டுக் கொண்டிருந்த ஒரு நாய்க்கு தண்ணீர் கொடுக்கும் போது, எனக்கு ஏற்பட்ட சிரமம் இந்த நாய்க்கும் ஏற்பட்டிருக்கிறதே என்ற அந்த நாயின் மீது அவனுக்கு இருந்த அந்த இரக்கம், கருணை, அந்த இடத்தில் தன்னை யாருமே பார்க்கவில்லை, தனது செயலை யாருமே அறிய மாட்டார்கள், வானத்துடைய அந்த பரிசுத்தமான இறைவனை தவிர. இப்படிப்பட்ட அந்த நல்ல எண்ணத்தில், அந்த உள்ளத்தினுடைய ஆழமான அந்த துடிப்பிலே, ஒரு உயிரினத்தின் மீது அவனுக்கு அந்த நேரத்தில் ஏற்பட்ட அந்த இரக்கம், அதான் அந்த நிய்யத். அவன் நாய்க்கு தண்ணீர் கொடுத்தது ஒரு சாதாரணமான ஒரு செயல், ஒரு சிறிய செயல். ஆனால் அந்த எண்ணத்தால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த செயலை எந்த அளவு ஒரு பெரிய செயலாக, சாதனையாக ஆக்கிவிட்டான் என்றால், அவனுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு அவன் திருந்தி வாழ்வதற்கும் நாளை மறுமையிலே அவன் சொர்க்கவாசியாக ஆகுவதற்கும் அல்லாஹ் காரணமாக ஆக்கிவிட்டான். இப்படி ஏராளமான உதாரணங்கள் இருக்கின்றன. ஒரு மனிதன் பாதையிலே நடந்து செல்கிறான். அங்கே மக்களுக்கு இடையூறாக ஒரு மரம் பாதையின் நடுவிலே இருக்கிறது. எல்லோரும் கடந்து சென்று கொண்டிருக்கிறார்கள், யாருக்கும் அதை பற்றி கவலை இல்லை. மக்களுக்கு இந்த மரம் பாதையின் நடுவில் அவர்களின் போக்குவரத்துக்கு சிரமமாக இருக்கிறதே, அவர்களுடைய அன்றாட வாழ்க்கையின் வாழ்வாதாரத்திற்கு இது ஒரு கடினமாக இருக்கிறதே, அவர்களுக்கு மக்களுக்கு நாம் இலகுபடுத்தி கொடுப்போம் காரியத்தை, மக்களுக்கு சேவை செய்வோம், மக்களுடைய சிரமத்தை உணர்ந்து அதனால் அவனுடைய உள்ளத்தில் ஏற்பட்ட வலி, அந்த துடிப்பினால் அவன் உந்தப்பட்டு அந்த மரத்தை வேரோடு வெட்டி எடுத்து மக்களுக்கான பாதையை சமப்படுத்தி கொடுத்து, சரிப்படுத்தி கொடுத்து மக்களுக்கு அவன் வசதியை செய்து கொடுத்தான். இது அல்லாஹுவிற்கு பிரியமாக ஆகிவிட்டது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய பாவங்களை மன்னித்து அவனுக்கு சொர்க்கத்திலே எப்படிப்பட்ட ஒரு அந்தஸ்தை கொடுத்தான் என்றால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நான் அந்த மனிதனை சொர்க்கத்திலே பார்த்தேன், யத்தகல்லபு ஃபில் ஜன்னா, அவன் சொர்க்கத்திலே இன்பமாக சுற்றி கொண்டிருக்கிறான் என்பதாக. ஆகவே கண்ணியத்திற்குரியவர்களே, நீங்கள் எத்தகைய பெரிய அல்லது சிறிய காரியத்தை, எத்தகைய பெரிய அல்லது சிறிய சாதனையை செய்கிறீர்கள் என்பது முக்கியம் அல்ல. நீங்கள் எந்த எண்ணத்தில் செய்கிறீர்கள், யாரை திருப்திப்படுத்த செய்கிறீர்கள், யாருடைய பொருத்தத்துக்காக செய்கிறீர்கள், இதை கொண்டு நீங்கள் என்ன எதிர்பார்க்கிறீர்கள், உங்களது மறுமைக்காக, உங்களது ரப்பை திருப்திப்படுத்த, உங்களுடைய சொர்க்க வாழ்க்கைக்காக நீங்கள் செய்கிறீர்களா? அல்ஹம்துலில்லாஹ், நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு சிறிய காரியமும் அல்லாஹுவிடத்திலே மிகப்பெரிய காரியமாக, மிகப்பெரிய சாதனையாக இருக்கும், சொர்க்கத்திற்கான விலையாக இருக்கும். அப்படி இல்லை என்றால் வாழ்நாளெல்லாம் கல்வி கற்றுக் கொடுத்தாலும், செல்வத்தை எல்லாம் தர்மம் செய்தாலும், அதுபோன்று தனது உயிரையே அல்லாஹுவின் பாதையில் கொடுத்தாலும், ஆனால் நீயத்து கெட்டதாக இருக்குமே ஆனால் முகம் குப்பர நரகிலே தூக்கி வீசப்படுவதற்கு இதுவே போதுமானதாக ஆகிவிடும் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரித்த ஒரு ஹதீஸை இந்த இடத்திலே நாம் நினைவு கூற வேண்டும். மறுமையிலே மூன்று நபர்கள் முதலாவதாக கொண்டு வரப்பட்டு நரகம் அவர்களை கொண்டுதான் மூட்டப்படும். ஒருவர் ஆலிம், ஒருவர் முஜாஹித், ஒருவர் பெரிய தர்ம தர்மம் கொடுத்த கொடைவள்ளல். இந்த மூன்று பேருக்கும் அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்த நிஅமத்தை எடுத்துச் சொல்லி அவர்களிடத்திலே கேட்கப்படும், நீங்கள் ஏன் தர்மம் கொடுத்தீர்கள், நீங்கள் ஏன் கல்வியை மக்களுக்கு கற்றுக் கொடுத்தீர்கள், நீ ஏன் உனது உயிரை அல்லாஹ்வின் பாதையிலே தியாகம் செய்தாய் என்று அவன் சொல்லுவான். எல்லாம் உனது பொருத்தத்திற்காக என்று அல்லாஹ்வின் புறத்திலிருந்து சொல்லப்படும். பொய் சொல்கிறீர்கள், நீ ஆலிம் என்று பிரபலமாக பேசப்படுவதற்காக செய்தாய், நீ கொடைவள்ளல் என்று புகழப்படுவதற்காக செய்தாய், நீ வீரன் என்று போற்றப்படுவதற்காக செய்தாய், அது உலகத்திலேயே உங்களுக்கு கிடைத்து விட்டது, இப்போது நரகம்தான் என்று கூறப்பட்டு அவர்கள் நரகத்திலே தூக்கி வீசப்படுவார்கள். அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக, அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. ஆகவேதான் கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, அப்துல்லா இப்னுல் முபாரக் ரஹிமஹுல்லா அவர்களுடைய இந்த கூற்று நம்முடைய வாழ்க்கையிலே நாம் எப்போதும் நினைவில் வைக்க வேண்டிய மிக முக்கியமான ஒன்று. ருப்ப அமலின் சகீரின் துஅஸிமுஹு நிய்யா வ ருப்ப அமலின் கபீரின் துஸகிருஹு நிய்யா. எத்தனையோ சிறிய செயல்களை நீயத் பெரிய செயல்களாக மாற்றிவிடுகின்றன. எத்தனையோ பெரிய செயல்களை நீயத் சிறிய செயல்களாக, மட்டமான செயல்களாக மாற்றிவிடுகின்றன. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய ஒவ்வொரு செயலையும் அல்லாஹுடைய பொருத்தத்திற்காக, அல்லாஹுடைய அன்புக்காக, நம்முடைய மறுமை வெற்றிக்காக செய்யப்படக்கூடிய செயலாக நமக்கு ஆக்கி அருள்வானாக. முகஸ்துதிகளை விட்டும், பெயர் புகழை விரும்புவதை விட்டும், ஒவ்வொரு கெட்ட எண்ணத்தை விட்டும் அல்லாஹு தஆலா என்னையும் உங்களையும் பாதுகாப்பானாக. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மீண்டும் ஒரு சான்றோர் கூற்றுடைய தொடரில் உங்களை சந்திப்பதற்கு அருள் புரிவானாக. ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன். பாரக்கல்லாஹு லீ வலக்கும். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.